Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி இஸ்ரேல் பிரைம் மினிஸ்டர் நெத்தன்யாகு என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ரஃபா மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதியில் இருக்க 1 மில்லியனுக்கும் அதிகமான பாலஸ்தீனியரை வந்து வெளியேற்றுறதுக்காண்டி அவங்க திட்டமிட்டு அவங்களோட மிலிட்ரிட்ட வந்து சொல்லியிருக்காரு. அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா pakistan நடக்கிற election ரிசல்ட்டுக்காண்டி தான் பார்த்தீங்கன்னா எல்லா உலக நாடுகளையும் வந்து அதுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நவாஸ் ஷெரீப் அவரும் வந்து வின் பண்ணி தான் சொல்கிறாரு. அது போக பார்த்தீங்கன்னா imrankhan அவரும் வின் பண்ணிட்டா சொல்கிறாரு. ஸோ யார் வந்து ஆட்சி அமைக்க போகிறாங்கன்றதை பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் வீடியோ பாருங்கள் நண்பர்களே, கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த வருடம் 2023 அக்டோபர் 7ஆம் தேதி பார்த்தீங்கன்னா முதல் முதலாக வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலில் வந்து ஹமாஸ் அமைப்பர் வந்து அவங்க வந்து தாக்குனாங்க. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்ன வரையும் இஸ்ரேல் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அந்த தாக்குதலை தொடர்ந்து நல்லா தாக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, காசான்ற ஒரு ஏரியா பாலஸ்தீன்ற ஒரு மக்களை இருக்கக்கூடாதுன்ற அளவுக்கு அவங்க வந்து தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. அது போக மேலும் பார்த்தீங்கன்னா 1946லேருந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து எப்படி வந்து பாலஸ்தீனத்தில் நுழைஞ்சாங்கன்றதை பற்றி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிறத பாருங்கள். 1946ல் palestine இந்த க்ரீன் கலர் இருக்குது பார்த்தீங்கன்னா அது ஃபுல் அண்ட் ஃபுல் பாலஸ்தீனு. அடுத்து அந்த ஒயிட் கலரில் பார்த்தீங்கன்னா டாட் டாட்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா அதான் ஜூவிஸ் லைனுன்னு சொல்கிறாங்க. ஜூவிஸ் லைன்னா அப்போ வந்து இஸ்ரேலோட அவங்களாம் வந்து ஜூஸ் தானே மக்கள், இஸ்ரேல் மக்கள் ஃபுல்லாமே ஜூஸாக இருக்கிறதுனால ஜூலிஸ் ஐலாண்ட் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 47ல் பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இஸ்ரேல் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்குபை பண்ணிட்டாங்க. பாலஸ்தீன்றது ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த gaza ஸ்ட்ரிப் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மேலே இருக்க மேற்கு கரைன்னு சொல்கிறாங்களா வெஸ்ட் பேங்க், அது மட்டும் தான் இருக்குது. 49லேருந்து 67ல் பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அந்த பாலஸ்தீன்ன்றது இடமே இல்லாமல் ஆயிடுச்சு பாருங்கள். அதுபோக 2000ல் பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவங்களோட இதை வந்து கான்கர் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா அந்த இந்த இந்த காசான்ற ஸ்ட்ரிப்பு, அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த வெஸ்ட் பேங்க்கு, அது போக பார்த்தீங்கன்னா ரஃபான்ற இடம் மட்டும்தான் இருக்குது, வேறு எந்த இடமுமே இல்லை. அதனை தொடர்ந்து பார்த்தோன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காசாவில் நடக்கிற போர் காரணமாக தான் பார்த்தீங்கன்னா ஈஜிப்ட் எல்லையில் தெற்கில் உள்ள ரஃபான்ற இடத்துல தான் பார்த்தீங்கன்னா எல்லா மக்களும் வந்து அகதிகளாக தஞ்சம் வந்திருக்காங்க. பட் ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா இஸ்ரேல் அங்கே இருக்கிற கேம்பை ஃபுல்லாத்தையும் நீங்கள் காலி பண்ணி நீங்கள் வந்து வடக்கு பகுதிக்கு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா அங்கே வந்து 4 பெட்டலியனாக ஹமாஸ் குழுவை வந்து அவங்க வந்து நிலைநிறுத்திருக்காங்க. அதை நாங்கள் முற்றிலுமாக அழிச்சே ஆகணுன்ற அளவுக்கு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் இதற்கு முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து குடிமக்களை வந்து பாதுகாக்காமல் நீங்கள் தாக்குதலை வந்து நாங்கள் வந்து ஒருபோதும் நாங்கள் வந்து ஆதரிக்க போவது கிடையாது. இது வந்து என்ன காரணமாகும்னா, ஏன் காரணம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 28,000 பாலஸ்தீனை வந்து கொன்று குவிச்சிருக்கீங்க நீங்கள். இது போலும் பார்த்தீங்கன்னா மேலும் வந்து பொதுமக்களை வந்து நீங்கள் கொல்றது வந்து சரி கிடையாது அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா சொல்லியிருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களும் இதே மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து மக்களை வந்து பொதுமக்களை வந்து நீங்கள் கொல்றீங்க, போராட்ட குழுக்கும் உங்களுக்கும் வந்து சண்டை நடக்கிறதால பொதுமக்கள் தான் நிறையா பாதிக்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே நடக்கிற போராட்டத்தில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி அவங்க தாக்குதல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலு, அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸு. ஏன்னு கேட்டிங்கன்னா ஹாஸ்பிட்டல் அவங்க ஒளிஞ்சிருக்காங்க, ஸ்கூல்ஸ் பக்கம் பதுங்கியிருக்காங்க. இது போன்ற சொல்லி சொல்லி தான் பார்த்தீங்கன்னா அவங்க முழுக்க முழுக்க அந்த தாக்குதல் வந்து நடத்திட்டு இருக்காங்க.
அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இதில் இன்னொன்று இருக்குது மக்களே, அவங்க நண்பர்கள் அந்த அந்த நாட்டு குடிமக்கள் வந்து பாலஸ்தீனில் இருக்கவங்க வந்து இப்போ காசாவில் இருக்கவங்க வெளியே போயிட்டாங்கன்னா, ஒவ்வொரு இடத்த விட்டு வெளியே போயிட்டாங்கன்னா அது முழுக்க முழுக்க வந்து இஸ்ரேலுக்கு வந்து சாதகமாக போய் அவங்க முழுக்க முழுக்க ஆதரிச்சிருவாங்க. அவங்களோட இஸ்ரேல் நாட்டு குடிமக்களை வந்து இவங்க வந்து மேல்குடியமர்த்தல் பண்ணிடுவாங்க. இது ஒரு காரணமாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இது போல தான் பார்த்தீங்கன்னா கடந்த 1946 பார்த்தீங்கன்னா அப்போ இருந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் இது போன்ற செயலை செய்கிறாங்கன்னு தான் வந்து அவங்க ஹமாஸ் குழுவினர்களும் சொல்லிட்டு வராங்க. ஆனால் ஹமாஸ் இருக்க வரையும் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலோட எண்ணங்கள் வந்து ஒருபோதும் நிறைவேறாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க அந்த அளவுக்கு தீவிரமாக இருக்காங்க. ஆனால் இதில் பாதிக்கிறது பொதுமக்கள் தான். நம்ம அடுத்ததாக பார்த்தீங்கன்னா pakistan இல் இருக்கிற election ரிசல்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஏன்னு பார்த்தீங்கன்னா pakistan இல் இருக்கிற மக்களுக்கே பார்த்தீங்கன்னா அந்த ரிசல்ட் என்னன்றது தெரியாது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற மொபைல் நெட்வொர்க் ஒர்க் ஆகாது, அடுத்து இன்டர்நெட் ஒர்க் ஆகலை, அடுத்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்தால் இராணுவ படை வந்து அவங்க துப்பாக்கியோடு நிற்கிறாங்க. இது போன்ற செயலெல்லாம் அங்கே இருக்கிற மக்களுக்கே அங்கே என்ன நடக்குன்றது தெரியாத அளவுக்கு நிலைமை தான் pakistan இல் போயிட்டுருக்கு. பாங்க அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 265 சீட்ஸ் வந்து அவங்களோட இது வந்து பார்த்தீங்கன்னா தொகுதி. அதில் பார்த்தீங்கன்னா பிடிஎன்ற கட்சி யாருன்னு பார்த்தீங்கன்னா pakistan தெஹ்ரீக் இன்சாஃப் நம்ம imrankhanோட கட்சி வந்து பார்த்தீங்கன்னா 90 சீட்டு வந்து வின் பண்ணியிருக்காங்க. இப்போ வரையும் இன்னும் முழுசான இது வரல, ரிசல்ட் வரல. ஸோ அதனால் 90 சீட் வந்து இப்போ வரையும் வின் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிஎம்எல்ன்றது பார்த்தீங்கன்னா நவாஸ் ஷெரீஃபோடது pakistan முஸ்லீம் லீக், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 69 சீட் தான் வின் பண்ணியிருக்காங்க, 69 சீட் தான் வின் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா pakistan பீப்புள் பார்ட்டின்றவங்க பார்த்தீங்கன்னா வெறும் 53 சீட் தான் வின் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ இந்த மூணு கட்சியில் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையாக வின் பண்ணி பார்த்தீங்கன்னா 90 சீட்டு வந்து imrankhanோட தான். ஆனால் imrankhan கட்சியில் வந்து அவங்க கட்சியோட சின்னத்தையும் வந்து முடக்கிட்டாங்க, கட்சியோட சின்னம் இல்லை, கட்சியை வந்து நீக்கிட்டாங்க. அதன் காரணமாக பார்த்தீங்கன்னா pakistan இல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எல்லாமே சுயேட்சையாக நின்றுருக்காங்க. சுயேட்சையாக நின்று பார்த்தீங்கன்னா 90 சீட் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து ஒரு ஆட்சி அமைக்கணும்னா 133 சீட்டு வந்து அவங்களுக்கு வந்து தேவைப்படுது. ஆனால் 90 சீட் தான் இருக்காங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நவாஸ் ஷெரீஃபோட கட்சியும் அடுத்து பிபிபின்னு ஒரு கட்சியும் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா 69 53 சீட் இருக்கிறனால அவங்க ரெண்டு பேரும் ஆட்சி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அதிகப்படியான சீட் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா 90 சீட் வந்து imrankhan அவரோட கட்சியினர் சேர்ந்து அவங்க எல்லாமே சுயேட்சையானனால அவங்க கட்சிக்கு தான் பார்த்தீங்கன்னா 90 சீட் கிடச்சிருக்கு. ஆனால் அங்கே இராணுவம் நினச்சா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஆட்சி அமைக்க முடியுன்றது பார்த்தீங்கன்னா அந்த நாட்டில் இருக்கிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க 3 சதாப்தங்களாக பார்த்தீங்கன்னா அவங்க மட்டும்தான் பார்த்தீங்கன்னா வந்து ஆட்சியை வந்து அவங்க கைக்குள்ளே வச்சுருக்காங்க, இராணுவம் தான் கைக்குள்ளே வச்சுருக்காங்க. சரி நண்பர்களே, இத்துடன் இந்த காணொலியை முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.